மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி நான்கு புள்ளி ஐந்தில் உள்ள மூன்றாம் கணக்கு, ஜாமெட்ரியில் உள்ள மூன்றாவது கணக்கு. ஏபி ஈக்குவல் டு ஆறு சென்டிமீட்டர், கோணம் பி ஈக்குவல் டு நூற்றி பத்து டிகிரி மற்றும் ஏசி ஈக்குவல் டு ஒன்பது சென்டிமீட்டர் அளவுகளுக்கு முக்கோணம் ஏபிசி வரைந்து அதன் நடுக்கோட்டு மையத்தை குறிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கப்பா. நம்ம வந்து இந்த அளவுள்ள ஒரு முக்கோணம் வரையணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா அதற்கு நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் உதவிப்படம் வரைஞ்சிடலாம். உதவிப்படத்துக்கு ஏதேனும் ஒரு முக்கோணம் போடுங்க, உள்ள மூணு கோடு போடுங்க, அவ்வளோதான். மூணு கோடுகளும் ஒரு புள்ளியில வந்து சந்திக்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து இங்கே உங்களுக்கு எப்படி வரைய போறேன் அப்படின்னா, ஒரு அடிப்பக்கம், இது வந்து ஏபி என்ற அடிப்பக்கம். அடுத்து பாருங்களேன், பி நூற்றி பத்துன்னு கொடுத்துருக்காங்களா? பி என்பது விரிகோணம் அப்படின்றனால நான் பியில் வந்து விரிகோணம் அமைகிற மாதிரி ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கிறேன். இது மாதிரி வரைஞ்சிட்டு இதை இதையும் ஜாயின் பண்ணிக்கிறேன். இதுக்கு சீன் பெயரிட்டுக்கலாம். நீங்கள் இப்படியெல்லாம் யோசித்து வரைய முடியாது. இந்த கணக்குக்கு வந்து விரிகோண முக்கோணம் வந்து உதவிப்படத்தில் வரையணும், இந்த கணக்குக்கு செங்கோண முக்கோணம் வரையணும், இங்கே குறுங்கோண முக்கோணம் வரையணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு முக்கோணம் போட்டுக்கலாம். இது மாதிரி ஏதோ ஒரு சாதாரணமாக ஒரு முக்கோணம் போட்டுட்டு இதே அளவுகள் மட்டும் கரெக்டாக எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்றும் மதிப்பெண்கள் குறைக்க மாட்டாங்க. நான் வந்து உங்களுக்கு இங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி நான் வரைஞ்சி சொல்லித்தரேன். நீங்கள் எக்ஸாம்பிள் ஒரு சாதாரணமாக எப்பயும் போடுற மாதிரி ஒரு முக்கோணம், ஒரு குறுங்கோண முக்கோணமே வரைஞ்சி இந்த அளவுகள் மட்டும் க கரெக்டாக எழுதுனா கூட ஓகே தான்ப்பா. இப்போ பாருங்கள், ஏபி ஆறு சென்டிமீட்டர், பிசி கொடுக்கல, ஏசி ஒன்பது சென்டிமீட்டர், அப்புறம் கோணம் பி வந்து நூற்றி பத்து டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம குறிச்சிக்கலாம். இப்போ இதற்கு நடுக்கோட்டு மையம் வரையணும். நடுக்கோட்டு மையம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். இந்த ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்தின் நடுப்புள்ளி, அதற்கு எதிரே உள்ள முனை, அதை இணைக்கும் கோடு தான் நடுக்கோடு. இது ஒரு நடுக்கோடு. இன்னொன்று பிசி நடுப்புள்ளி ஒரு இங்கனக்குள்ளே வரும் அப்படின்னு நினச்சோம்னா அதையும் அதற்கு எதிரே உள்ள முனையை இணைச்சிருங்க. அதான் அடுத்த நடுக்கோடு. மூன்றாவது நடுக்கோடு இந்த நடுப்புள்ளி இங்கே இருக்குன்னு நினச்சிட்டு இதை இதை இணைக்கலாம். இல்லைன்னா இந்த ரெண்டு கோடுகள் எங்கே சந்திக்குதோ அது வழியாக தான்ப்பா மூன்றாவது கோடு போகணும். அப்படி போகிற மாதிரி நம்மளே நேராக வரைஞ்சிக்கலாம். ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டு மூன்று நடுக்கோடுகள் வரைஞ்சிட்டோம். இந்த மூன்று கோடுகள் எங்கே சந்திக்கின்றனவோ அதான் வந்து ஜி நடுக்கோட்டு மையம். இதை தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். வரைபடத்தில் அடிப்பக்கத்தை ஃபர்ஸ்ட் வரைஞ்சிருவோம். அடிப்பக்கம் ஏபி வந்து ஆறு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்கப்பா. அப்போ ஆறு சென்டிமீட்டர் நம்ம வரைஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்கேலோட ஃபஸ்ட்டு கோட்டுக்கு நேராக ஒரு புள்ளி, அப்புறம் ஆறுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைச்சு ஒரு கோடு போட்டுருங்க.
இந்த புள்ளிக்கு ஏ, இந்த புள்ளிக்கு பி அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டுக்கலாம். இது ஆறு சென்டிமீட்டர் என்பதால் இங்கே ஆறு சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எப்பயுமே வந்து படத்தில் கோணம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அடிப்பக்கம் வரைஞ்சதும் கோணம் தான்ப்பா வரையணும். ரெண்டாவது கோணம் வரைஞ்சிட்டு தான் நீங்கள் அடுத்த அளவுகள் வந்து குறிக்கணும். பியில் தான் நூற்றி பத்துன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாஹ்யமானியை பியில் வச்சுருங்க. அது எப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, பாஹ்யமானியோட இந்த கோடு வந்து இந்த பி என்ற புள்ளியின் மீது பொருந்தி இருக்கணும். பாஹ்யமானியோட இந்த கடைசியாக ஒரு கோடு வருது பார்த்தீங்களா, அந்த கோடு வந்து ஏபி என்ற கோட்டின் மீது பொருந்தி இருக்கணும். இது மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம நூற்றி பத்து டிகிரி குறிக்கலாம். நூற்றி பத்து டிகிரின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நூற்றி பத்து டிகிரி இருக்கும், இங்கே ஒரு நூற்றி பத்து டிகிரி இருக்கும். நம்ம எதை குறிக்கிறது அப்படின்னு குழப்பம் வரும். நூற்றி பத்து என்பது என்ன கோணம்? விரிகோணம். தொண்ணூறு டிகிரி இருந்தால் செங்கோணம், தொண்ணூறு டிகிரிக்கு குறைவாக இருந்தால் அது குறுங்கோணம், தொண்ணூறு டிகிரிக்கு அதிகமாக இருந்தால் அது விரிகோணம். இப்போ நூற்றி பத்து என்பது தொண்ணூறு டிகிரியை விட அதிகமான மதிப்பு, எனவே அது விரிகோணம். அப்போ நீங்கள் எந்த நூற்றி பத்தை குறிச்சா நமக்கு விரிகோணம் கிடைக்குமோ அந்த நூற்றி பத்து குறிச்சிக்கோங்க. இப்போ நம்ம இங்கே குறிச்சோன்னு வைங்களேன், இங்கே குறித்து இப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குறுங்கோணம் தான் கிடைக்கும். அப்போ இதை குறிச்சிங்கன்னா தான் நமக்கு விரிகோணம் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்களா, அதை ஜாயின் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைச்சிருது? விரிகோணம் கிடைச்சிருது. அதனால் நம்ம இந்த பக்கமாக இருந்த நூற்றி பத்தை வந்து நம்ம குறித்தோம். இதை இணைச்சி அப்படியே கோடு போட்டுருங்க. இதுக்கு வந்து நூற்றி பத்து டிகிரி அப்படின்னு எழுதி. நெக்ஸ்ட் மூன்றாவது அளவு ஏசி ஈக்குவல் டு ஒன்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துருந்தாங்க, அது நம்ம வரைஞ்சிடலாம். அதுக்கு ஸ்கேலில் ஒன்பது சென்டிமீட்டர் அளந்து எடுத்துக்கலாம்ப்பா. பாருங்க, நம்ம ஒன்பது சென்டிமீட்டர் அளந்துட்டோம். ஏழுலேருந்து இங்கே வில்லு வெட்டிடுறோம். இப்போ இந்த கோடும் வில்லும் எங்கே வெட்டுதோ அதற்கு சி அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டுட்டு ஏயும் சியும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்ப்பா. இங்கே வந்து ஒன்பது சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் நடுக்கோடுகள் வரையணும். நடுக்கோடு அப்படின்னா ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்தின் நடுப்புள்ளியும் அதற்கு எதிரே உள்ள முனையும் இணைக்கும் கோடு. இப்போ இதுக்கு நடுப்புள்ளி என்ன வரும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம மைய குத்துக்கோடு வரைய போகிறோம். அதாவது ஏழை காம்பஸின் கூரிய முனை வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே அளந்துக்கோங்க. பாதிக்கு மேலே அளவு எடுத்துட்டு மேலே ஒரு வில் கீழே ஒரு வில், அப்படியே அளவை மாற்றாமல் எடுத்துகிட்டு போய் பியில் வச்சு மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் எட்ட போகிறோம், அவ்வளோதான். இப்போ இங்கே பாதிக்கு மேலே அளவு நான் ஒரு இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூட அதிகமாக எடுத்துக்கலாம், இல்லை இன்னும் குறைவாக கூட எடுத்துக்கலாம். அப்படியே ஏயில் இருந்தவரை கீழே ஒரு வில் மேலே ஒரு வில், அளவை மாற்றாமல் எடுத்துகிட்டு போய் பியில் வச்சு மேலே ஒரு வில் கீழே ஒரு வில். இந்த வில்லை நமக்கு சரியாக வெட்டிக்கல அப்படின்னா நம்ம திரும்ப ஏல கொண்டு போய் வச்சு இந்த வில்லை வந்து அப்படியே நீட்டிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு விற்கள் எங்கே வெட்டி கொள்கின்றனவோ அங்கே புள்ளி வச்சு ரெண்டு புல் புள்ளிகளையும் இணைச்சிருங்க. நான் வந்து இணைக்கிறது டாட்டர் லைன்ஸ் மூலமாக இணைக்கிறேன்ப்பா.
ஏன் இதை டாட்டர் லைன்ஸ் மூலமாக இணைக்கிறோம் அப்படின்னா, இது வந்து நமக்கு தேவையான கோடு கிடையாது. இது வந்து நம்ம இப்போ மையக்குத்து கோடு தான் வரைஞ்சிருக்கோம். மையக்குத்து கோடு அப்படின்னா இந்த ஏபி என்ற கோட்டின் மையம் வழியாக செல்லும், நடுப்புள்ளி வழியாக செல்லும், அதோடு செங்குத்தாகவும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்படி செங்குத்தாக இருக்கும், தொண்ணூறு டிகிரியில் இருக்கும்பா. அதான் இதுக்கு பேர் மையக்குத்து கோடு. நீங்களுமே வரையும் போது உங்களுக்கு இந்த கோடு வந்து கிராஸாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தப்பாக செய்வீங்கன்னு அர்த்தம்ப்பா. இது வந்து செங்குத்தாக வரும், நேராக வரும். அதோடு இது மாதிரி மையம் வழியாக செல்லும். இப்போ இந்த மையப்புள்ளியும் அதற்கு எதிரே உள்ள முனையும் இணைச்சா கிடைக்கிறது தான் நடுக்கோடு. நம்ம ஒரு நடுக்கோடு வரைஞ்சிட்டோம். இன்னொரு பக்கத்துக்கு நடுக்கோடு வரையணும். அது வந்து இந்த ஏசி என்ற பக்கத்துக்கும் நம்ம நடுக்கோடு வரையலாம், அல்லது பிசிக்கு வரையலாம். நான் இப்போ பிசிக்கு வரைய போகிறேன். நடுக்கோடு வரையணும் அப்படின்னா நடுப்புள்ளி என்னன்னு தெரியணும் இல்லையா? அப்போ நடுப்புள்ளி தெரியணும் அப்படின்னா மையக்குத்துக்கோடு வரையணும். அப்போ எல்லா நடுக்கோடு கண்டுபிடிக்கிற கணக்குலையும் நம்ம மையக்குத்துக்கோடு வரைஞ்சிட்டு தான் நடுக்கோடு நம்ம வரைவோம். மையக்குத்துக்கோடு அப்படின்னா பாதிக்கு மேலே அளவு எடுக்கணும்ப்பா. நான் பிசிக்கு வரைய போகிறனால பிசியை இணைச்சிருக்கிற கோட்டோட பாதிக்கு மேற்பட்ட அளவை நான் எடுத்துக்கிறேன். ஒரு இந்த அளவு எடுத்துக்கிறேன். இதை அப்படியே அளவை மாற்றாமல் எடுத்துகிட்டு போய் இந்த பக்கமாக ஒரு வில்லு கொஞ்சம் பெருசாகவே வெட்டிக்கலாம், இந்த பக்கமாக ஒரு வில்லு வெட்டிக்கலாம். அப்படியே அளவை மாற்றாமல் எடுத்துகிட்டு போய் சீலை வச்சு வெட்டணும். நீங்கள் எந்த ரெண்டு புள்ளிக்கு நீங்கள் பாதிக்கு மேற்பட்ட அளவு எடுத்துக்கீங்களோ அந்த ரெண்டு புள்ளியிலேருந்து தான்ப்பா வெட்டணும். சீலேருந்து இப்படி ஒரு வில்லு, இந்த பக்கமாக ஒரு வில் வெட்டிக்கிறோம். இது பாருங்கள், இன்னுமே சரியாக வெட்டலை, நீட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு விற்களும் எங்கே வெட்டி கொள்கின்றனவோ அங்கே புள்ளி வச்சுக்கோங்க. டாட்டர் லைன் மூலமாக இணைச்சிருங்க. இல்லை இதுக்கு டாட்டர் லைன் வைக்காமல் ஸ்ட்ரைட் லைன் தெ தெரியாதனமாக போட்டிங்கனாலும் ஒன்றும் தப்பு இல்லைப்பா. இது வந்து நம்ம ஏன் டாட்டர் லைன் வைக்கிறோம்னா இது நமக்கு தேவையான நடுக்கோடு இல்லை, இனிமேல் வரைய போகிறதா நடுக்கோடு அப்படின்றதுக்காக நான் அப்படி வரைஞ்சிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கோடும் இந்த கோடும் எங்கே சந்திக்கின்றனவோ அந்த இடத்துக்கு புள்ளி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நடுப்புள்ளி, பிசியின் நடுப்புள்ளி. இந்த நடுப்புள்ளியும் அதற்கு எதிரே உள்ள முனையும் இணைச்சா நமக்கு நடுக்கோடு கிடைக்கும். நமக்கு இரண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருச்சுப்பா. மூன்றாவது நடுக்கோடு இந்த ஏசி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு அதே அதே மாதிரி பாதிக்கு மேலே அளவெடுத்து மேலே ரெண்டு வில் கீழே ரெண்டு வில் வெட்டி இது மாதிரி டாட்டர் லைனில் இணைச்சி அதுக்கப்புறமா நடுக்கோடு வரையணும். ஆனால் அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா மூணாவது நடுக்கோடு கண்டிப்பாக இந்த ரெண்டு கோடுகள் எங்கே சந்திக்கின்றனவோ அந்த புள்ளி வழியாகத்தான் செல்லும். அதை வந்து நம்ம வரைஞ்சி பார்த்து வில்லெல்லாம் வெட்டி வரையாமல் டைரெக்டாக நம்ம கோடை வந்து வரைஞ்சிடலாம். அதாவது பியிலிருந்து பி முனையிலேருந்து தானே இன்னும் நம்ம கோடு வரையல பாருங்கள். ஏலேருந்து ஒரு கோடு வரைஞ்சிட்டோம், சிலேருந்து வரைஞ்சிட்டோம், பிலேருந்து தான் இன்னும் வரையல. அப்போ பிலேருந்து நம்மளா ஒரு கோடு வந்து இப்படி போட்டுக்கலாம். நீங்கள் இது மாதிரி வில்லு வெட்டி டாட்டி டாட்டர் லைன்லாம் வரைஞ்சி நடுக்கோடு வரைஞ்சாலும் இதே இடத்துல இதே பாயிண்டில் தான் கிடைக்கும். இப்போ இந்த மூன்று கோடுகளும் எங்கே சந்திக்கின்றனமோ அதுதான் ஜி.
நடுக்கோட்டு மையம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நன்றி மாணவர்களே.